அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. அன்பார்ந்த Peace Nikkah Matrimony அன்பிற்கு உறவுகளை, அல்ஹம்துலில்லாஹ். ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, 10th 12th diploma புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகள் அவர்களுக்கான ஒரு பதிவு. இப்போ யூஸ்ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா, இந்த 2 மாதங்களாக நம்ம 10th 12th diploma அந்த வரன்களை வாங்குறோம். வாங்கி அவங்களுக்கு ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணி அவங்க வந்து பொண்ணு வீட்டில் பேசும்போது ஒரு சில இடர்பாடுகள் வருவதாக நமது அலுவலக தொடர்பு கொண்டு கூறியிருக்கிறாங்க. இன்னும் இப்போ சொல்ல போனால் ஒரு 6 மாதத்துக்கு முன்பதாக 10th 12th ஃபெயிலுடைய வரனின் ஆண்கள் எங்களுக்கு ஏன் நிக்காக முடியல, எதனால தாமதமாயிரது அப்படின்னு நம்ம ஸ்டாஃப்ட்ட கோவப்படுறாங்க. இது அவங்களுக்கான பதிவு. என்ன அப்படின்னா, பெண்ணை பெற்ற பேரண்ட்ஸுகள், நான் பெண்ணுடைய பேரண்ட்ஸ் கிடையாது, நான் வந்து யாருடைய சகோதரரும் கிடையாது, நான் அந்த ஜமாத்தை சார்ந்த நபரும் கிடையாது. Peace Nikkah Matrimony வந்து சேவை செய்யக்கூடிய நிறுவனம். ஃபர்ஸ்ட் விளங்கிருங்க. நீங்கள் 10th 12th file கொடுக்கும்போது, புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஃபைலை கொடுக்கும்போது நாங்கள் அன்பான முறையில் அவங்களோட ஃபைலை வாங்குறோம். உங்களுக்கு எப்படியாவது நிக்காக முடிக்க நாங்கள் முயற்சி செய்கிறோம். உங்களை பற்றி நல்ல விஷயங்களை அந்த பெண் வீட்டில் பேசுகிறோம். அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பெண் வீட்டில் பேசுவாங்க. அவங்க பேசும்போது என்ன சொல்றாங்க, வெளிப்படையாக நாங்கள் பேசுகிறோம். என்ன சொல்றாங்கன்னா, எங்கள் பிள்ளைக்கு வந்து டிகிரி முடிச்சவங்க, 2 டிகிரி முடிச்ச மாப்பிள்ளை தான் சொல்லுங்க. அப்போ சொல்லும்போது நம்ம வந்து இந்த மறுமையுடைய சிந்தனையை அவங்கள்ட்ட எடுத்து கூறி, இங்க பாருங்கம்மா, இந்த மாதிரி அவங்களும் மாப்பிள்ளை தான், உங்க பிள்ளைக்கு இந்த மாதிரி வரனை கொடுங்கம்மா நம்ம சொல்லவே முடியும். அதற்கு முயற்சி செய்து துவா செய்கிறோம். அப்ப கண்டிப்பாக அது தாமதமாகிறது. ஒரு சில பெற்றோர் ஏற்றுக்கிறாங்க, ஒரு சில பெற்றோர் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அப்ப 10th 12th படிச்சவங்க அவங்க மேல உங்க மேல பெரிய மரியாதை வச்சிருக்கோம், உங்களுக்காக துவா செய்கிறோம், விரைவில் நிக்கா முயற்சி செய்கிறோம். ஆனா நீங்க பொறுமை காக்காம எங்களுக்கு நிக்கா முடியல, எங்களுக்கு வரன் அமையலைன்னு சொல்லிட்டு நீங்க பொதுத்தளத்துல வெளியிடுறதும் நீங்க ஸ்டாஃப்ட்ட கோவப்பட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ஃபைல் ரிஜெக்ட் செய்யப்படும். கோச்சுக்கிறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியுது எவ்வளவு முயற்சி செய்யறோம். ஆகவே 10th 12th diploma இந்த சகோதரர்லாம் கொஞ்சம் பொறுமைகாருங்க, நாங்கள் உங்களுக்கு பெரிய முயற்சி செய்கிறோம். அதே போல நீங்க யாராவது வந்து பதிவு கட்டணம் கட்டுறதை இனிமேல் கட்டாதீங்க யாருமே. 10th 12th diploma மாற்று சகோதரர்கள். ஏன் அப்படின்னா உங்களுக்கு முதல்ல வரன் இருக்கா தேர்வு செய்யுங்க. அதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வரன் இருக்கு நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கும் போது அப்புறம் பணம் கட்டுங்க. அதுவும் குறைந்த கட்டணமா. இப்ப நாங்கள் இன்றைய முதல் குறைந்த கட்டணமா இந்த 10th 12th diploma படிச்சவங்களுக்கு குறைந்த பதிவு கட்டணமா குறைக்க போறோம். ஆகவே நீங்க பொறுமை காக்காம அவசரப்படுறதுனால கண்டிப்பாக ஒருபோதும் வரன் அமையாது. இறைவன் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற வரன் அமைத்து கொடுக்க நாங்கள் துவா செய்கிறோம், முயற்சிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.